அடுத்து பாருங்க, ரெனால்ட் டஸ்டருங்க. Full option, A C, power steering, power window, central lock, A B S brake, air bag எல்லாமே வந்துடும். வண்டி அலாய் வீலோட, நாலு டயர் புது டயரோட வண்டி சுத்தமா இருக்கு. ஒரு தெளிவா வண்டிங்க. பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. செம்ம குவாலிட்டி. பார்ட்டி வந்து நாலாயிரம் ரூபாய் சொல்லி நாலு நாற்பதுனாரு. அவ்வளவுதான் இல்லைங்க. நான் சொல்லிட்டேன் சார், அவ்வளவுலாம் பண்ண மாட்டேன். அம்மா நாலு நிங்கிறார். நாளை உடைக்கிறேங்க. மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ரெண்டே ஓனர். நாலு ஓனர் வண்டி இல்ல. நாலு ஓனர் வண்டியை இன்னைக்கு நாலே கால் விற்கிறாங்க. நான் ரெண்டே ஓனரு, மூணு தொண்ணூத்தஞ்சு வாங்கி தரேன். இன்ஜின் தெளிவா இருக்கும். பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். சீல்டு இன்ஜினோட மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. வேற லெவல்ல இருக்க. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. உங்க ஊர்ல போய் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தாலும் அடிக்காது. வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செம்ம குவாலிட்டி, டாப் மாடல், எல்லாமே அந்த ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நல்லா இருக்க வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பக்கா குவாலிட்டி. இதை பாருங்க, கை வச்சு காட்டுறேன். ஆ, ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. எங்கெங்க வந்து ஆயில் கிட்ட காட்டுப்பா. எங்க அடிக்குது ஆயில்? பக்கா இருக்காது பாருங்க. விரல உள்ள விடுற பாருங்க. உங்ககிட்ட காட்டுப்பா. ஆமா, விரல உள்ள விட்டுருக்கங்க. விரல உள்ள விட்டு இருக்கிற எங்க ஆயில் வச்சிருக்கு. ஒரு இன்ஜின் செம்ம குவாலிட்டி, இன்ஜின் வேற லெவலு, பக்கா கண்டிஷன் வண்டி. ரெனால்ட் டஸ்டரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. தெளிவான வண்டியா பாருங்க. செம்ம குவாலிட்டிங்க, சரியா இருக்கு. டஸ்டரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. செம்மையா இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷனு, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஒரு தெளிவா டாப் மாடலு, ரெண்டு ஏர் பேக்குங்க. சாவி பாருங்க. செம்ம குவாலிட்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. கம்பெனி சர்வீஸ் வண்டி, ஒரு கிளீனா இருக்கு பாருங்க. டச் செட்டு எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு, நல்லா கிளீனா சீட் கவர் பாருங்க, சரியா இருக்கு வண்டி. ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். வெறும் டீசல் வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நாலாயிரம் ரூபாய் போகுது. நான் உங்களுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. இன்னும் வாங்க, இன்னும் கூட அஞ்சாயிரம் குறைச்சு வாங்கி தரேன். நம் செம்ம குவாலிட்டியில டஸ்டரு நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு கிளீனான வண்டி, நல்லா எல்லா பக்கமும் ஒரு கிளீனா. இந்த பேக் சைடும் காமிக்கிறேன். நல்லா இருக்கும். டாப் மாடலு, ஃபுல் ஆப்ஷனு, நல்லா இருக்கும் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கிளீனான வண்டி, தெளிவா டயரை பாத்துங்க. நாலு டயர் புது டயர், அலாய் வீலோட இருக்கும். ஒரு பெரிய வண்டி, லக்ஸரி வண்டி. அஞ்சு பேர் போகலாம். அஞ்சு பேர் நான் ஆறு பேர் கூட போகலாம். வண்டி நல்லா இருக்கு. ஒரு நல்ல குவாலிட்டி, பக்கா கண்டிஷனா இருக்கு, தெளிவா இருக்குங்க.